வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஆப்பிள் வெளியிட்டிருக்கும் iOS 18.4 அப்டேட்டின் முக்கியமான அம்சங்களை தமிழில் பார்ப்போம். இது உங்கள் ஐபோனை இன்னும் புத்துணர்வாக மாற்றப் போகிறது. வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். முதலாவது முக்கிய அறிவிப்புகள், Priority Notifications. இப்போது முக்கியமான நோட்டிபிகேஷன்கள் உங்கள் லாக் ஸ்கிரீனில் மேலே பிரதானமாக காட்சியளிக்கும். இதை பயன்படுத்த செட்டிங்ஸ்க்கும் கீழே நோட்டிபிகேஷன்ஸ்க்கும் கீழே பிரையாரிட்டைஸ் நோட்டிபிகேஷன்ஸ் இல் திறக்கலாம். இரண்டாம் Visual Look Up. iPhone 15 ப்ரோக்கு iPhone 16 மாடல்களுக்கு இருந்த Visual Look Up அம்சம் இப்போது iPhone 15 ப்ரோ மற்றும் 15 ப்ரோ மாக்ஸ்க்கும் வந்துவிட்டது. ஆக்ஷன் பட்டன் மூலமாக விரைவில் அணுகலாம். மூன்றாவது புதிய Sketch Style Image Playground. Image பிளேகிரவுண்டில் இப்போது ஸ்கெட்ச் எனும் புதிய ஸ்டைல் வந்துள்ளது. உங்கள் படங்களை ஓவியமாக மாற்ற இது உதவும். நான்காவது பல மொழி ஆதரவு, ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ். இப்போது ஆங்கிலம், இந்தியா அண்ட் சிங்கப்பூர், ஜெர்மன், ஜப்பானீஸ், சீன மொழிகள் போன்றவை சேர்க்கப்பட்டுள்ளன. ஐந்தாவது புதிய எமோஜிகள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேறு விதமான எமோஜிகள், பேக், விரலடி சீட்டு, மண்வாளி, வேர்க்கிழங்கு போன்ற புதிய எமோஜிகள் இப்போது உங்கள் மெசேஜ்களில் சேர்க்கலாம். ஆறாவது Vision Pro app. Apple Vision Pro வைத்திருக்கிறீர்களா? ஐபோனில் இருந்து நேரடியாக விஷன் ப்ரோ ஆப்களை கண்டறிய புதிய ஆப் ஒன்று வந்துள்ளது. ஏழாவது ஆப்பிள் நியூஸ் பிளஸ் போர்ட் பகுதி. ஆப்பிள் நியூஸ் பிளஸ் வாடிக்கையாளர்களுக்காக இப்போது ஒரு தனி போர்ட் பகுதி. இதில் சுவையான செய்திகள், விமர்சனைகள் மற்றும் சுகாதார குறிப்புகள் உள்ளன. எட்டாவது ஆம்பியன்ட் மியூசிக், புதிய சத்தங்கள். உறக்கம், கசின், உற்பத்தி திறன், நல்ல உடல்நிலை மாதிரியான சத்தங்களை இப்போது நீங்கள் உங்கள் ஐபோனில் நேரடியாக கேட்கலாம். இதுவே iOS 18.4 உள்ள முக்கியமான புதிய அம்சங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டெக்குலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை நாம் சந்திக்கின்றோம். நன்றி நண்பர்களே.